அமெரிக்காவினுடைய யூஎஸ் கரன்சிக்கு மாற்றாக பிரிக்ஸ் கரன்சியை யார் யாரெல்லாம் யூஸ் பண்ண நினைக்கிறீங்களோ இனி அவர்களுக்கு மிகப்பெரிய பதிலடி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிடுறாரு. இது வந்து வருங்காலத்தில் இந்தியாவுக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருக்கும், அதை பற்றி தான் டீட்டெயிலாக இன்னைக்கு பதிவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ரஷ்யாவில் சீனாவினுடைய முக்கியமான நிறுவனங்கள் வெளியே வர காத்துட்டு இருக்காங்க. அது ரஷ்யா உக்ரைன் போர் தான் முக்கியமான காரணமாக இருக்குமா, அதை பற்றி தான் டீட்டெயிலாக நீங்கள் பதிவில் பார்க்க போகிறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold Well Official channel. வாங்க ஸ்ட்ரைட்டாக டாபிக்ல போகலாம். ஃபர்ஸ்ட், இந்தியா, சைனா, ரஷ்யா இந்த மாதிரி பல்வேறு முக்கியமான நாடுகள் சேர்ந்துதான் பிரிக்ஸ் கரன்சி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான கரன்சியை இந்த பிரிக்ஸ் மாநாட்டில் உருவாகிறதுக்கு ஒரு முக்கியமான திட்டத்தை தீட்டினாங்க. ஆக்சுவலா இதுல நிறைய அரபு நாடுகளும் இதில் கூட்டு சேர்ந்து உருவாக்குறதுக்கு ஒரு மிகப்பெரிய திட்டத்தை தீட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இதில் வந்து குளோபல் சவுத்தினுடைய முக்கியமான தலைவர் தான் அது இந்தியா தான் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இதனுடைய முக்கியமான நோக்கமே எந்த பிரச்சனையினாலும் நம்ம யூஎஸ் கரன்சி தான் நம்ம யூஸ் பண்றோம், அதற்கு மாற்றாக ஒரு புதிய கரன்சியை வந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி உலக நாடுகள் முக்கியமா விரும்புறாங்க. அதுவும் முக்கியமா உலகத்துல இருக்க சின்ன சின்ன நாடுகள் வந்து வாண்டடா பிரிக்ஸ் கரன்சியை கொண்டு வரலாம், அப்பதான் வந்து நம்மளுடைய பண பரிவர்த்தனை கொஞ்சம் எளிதாகும், டாக்ஸ் வந்து கம்மியாகும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அதற்காக கொண்டு வந்தது தான் இந்த பிரிக்ஸ் கரன்சி. இது வந்து இப்பொழுது டெவலப்மெண்ட்ல இருந்தாலும் கூடிய விரைவில் வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அதனால ஜோ பைடன் வந்து அப்பொழுது மிகப்பெரிய பிரச்சனைகள் இருந்த காரணத்தினால் அப்பொழுது வரைக்கும் அமைதியாகத்தான் இருந்தார். ஆனா இனி வருங்காலத்துல 2025 டொனால்ட் ட்ரம்ப் வந்து வரப்போறாரு. அதற்காக இப்பொழுதே ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிடுறார். யார் யாரெல்லாம் வந்து பிரிக்ஸ் கரன்சியை வந்து யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறீங்களோ, அதாவது டிஜிட்டல் கரன்சியோ அல்லது நார்மல் கரன்சி யார் யாரெல்லாம் யூஸ் பண்ண நினைக்கிறீங்களோ அவர்கள் மீது 100% வந்து டாக்ஸ் பிடிப்போம். அது மட்டும் இல்லாம அவர்கள் மீது, அந்த நாட்டின் மீது பொருளாதார தடை விதிப்போம் அப்படின்னு சொல்லி முக்கியமான அறிவிப்பை வெளியிடுறார். இது வந்து ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இதை வந்து உலகத்தில் இருக்க முக்கியமான நாடுகள், அதாவது ரஷ்யாவாகட்டும், சைனாவாகட்டும், இந்தியாவாகட்டும், இவர்கள் வந்து இதை மீறி எப்படி வந்து டெவலப் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டினா இருக்கு. அது மட்டும் இல்லாம ஆல்ரெடி வந்து ரஷ்யா மேல பொருளாதார தடை அமெரிக்கா விதிச்சிருப்பது குறிப்பிடத்தக்கது. அதை மீறி தான் இப்பொழுது எல்லா வேலையும் வந்து ரஷ்யா செஞ்சுட்டு இருப்பது குறிப்பிடத்தக்கது. இதோ ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இன்னும் பதவியேற்க 50 நாட்களே உள்ள நிலையில் ரஷ்யா உக்ரைன் போர் வந்து மிகவும் உச்ச கட்டத்தை எட்டுள்ளது. அதற்காக உக்ரைனுக்காக நிறைய உதவிகளை அமெரிக்கா தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்க. அதுவும் முக்கியமா உக்ரைனை சுற்றியுள்ள சின்ன சின்ன நாடுகள் வந்து தொடர்ந்து உக்ரைனுக்கு நிறைய ஆயுதங்களை சப்ளை செஞ்சுட்டு வராங்க. ஆக்சுவலா இப்பொழுது ரீசன்ட் டைமா என்ன சொல்லியிருக்காங்க, உக்ரைனுக்கு அணு ஆயுத உதவிகளை அமெரிக்கா செய்து வருவதாக ஒரு முக்கியமான டேட்டா கிடைச்சிருக்கு. ஆனா அதை அமெரிக்கா மறுத்திருக்காங்க. ஆக்சுவலா உங்களுக்கு வந்து நார்மலான மிசைல்ஸ், கன்ஸ் மட்டும்தான் உதவி செய்து வருகிறோம், நாங்கள் வந்து உங்களுக்கு எப்பொழுதுமே அணு ஆயுத உதவிகளை செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லி அதை மறுத்திருக்காங்க. அதுவும் மட்டும் இல்லாம இப்பொழுது இன்னொரு பதில் தாக்குதல் என்னன்னா, நாங்கள் வந்து தொடர்ந்து அட்டாக்கை வந்து ரெண்டு சைடு செஞ்சுட்டு இருக்காங்க, இது வரைக்கும் ஸ்டாப் பண்ண கிடையாது. அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா பார்க்கப்படுகிறது. அதே மாதிரியே இந்த ஓசனிக் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஏவுகணை வந்து இன்னும் நிறைய ஏவுகணை தாக்குதலை நடத்த ரஷ்யா தயாராக இருப்பதாக இன்னொரு முக்கியமான டேட்டாவை கிடைச்சிருக்கு. அதே மாதிரியே இப்பொழுது ரஷ்யாவுக்கு இன்னொரு மிகப்பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு. ஆக்சுவலா இந்த ரஷ்யா சீனா உறவில் ஒரு சின்ன விரிசல் ஏற்பட்டிருக்கு. ஆக்சுவலா இந்த ரஷ்யா உக்ரைன் போர் காரணமாக ஆல்ரெடி வந்து ரூபிள் வந்து கொஞ்சம் டவுன்ல இருக்கு. ஆக்சுவலா இதன் காரணமாக ரஷ்யாவில் இருக்க நிறைய சீன கம்பெனிஸ் வந்து நிறைய வெளியேற ஆரம்பிச்சிருக்காங்க. அதற்கான பேச்சுவார்த்தைகள் இப்பொழுது நடந்து வருவதாக சொல்லப்படுகிறது. அதற்கு முக்கியமான காரணம் நிறைய வந்து உள்ள வந்து டவுன் ஆயிட்டே இருக்க காரணத்தினால், உள்ள வந்து சீன கம்பெனிஸ் வந்து வெளியேற காரணத்தினால் சீனாவினுடைய பொருளாதாரம் கொஞ்சம் சறுக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இது ரஷ்யாவுக்கு ஒரு சின்ன அடியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இவ்வளவு பெரிய பிரச்சனை போயிட்டு இருந்தாலும் உக்ரைனுடைய அதிபர் ஜெலன்ஸ்கி என்ன சொல்றாரு, கிட்டத்தட்ட 80% வந்து உக்ரைனுடைய எல்லா பகுதியும் ரஷ்யா ஆக்குபை பண்ணிட்டாங்க. இன்னும் 20% மட்டும்தான் உக்ரைனுடைய கண்ட்ரோல் இருக்கு. ஆனா இன்னுமே நம்ம வந்து எப்படியாவது நேட்டோவில் வந்து சேர்ந்தாகணும். நம்ம நேட்டோவில் சேர்ந்துட்டோம்னா உக்ரைனுடைய டோட்டல் பகுதியே நம்மளால வந்து உள்ள கைப்பற்ற முடியும் அப்படின்னு சொல்லி இன்னுமே சொல்லிட்டு இருக்காரு. இது வந்து உக்ரைனுடைய அதிபர் ஜெலன்ஸ்கி சொன்ன ஒரு முக்கியமான ரீசெண்டான அப்டேட். ஆக்சுவலா அவர் வந்து இன்னும் பிடிவாதமாக தான் இருக்கிறாரு. அதாவது உக்ரைனுடைய மக்கள் வந்து இன்னும் நிறைய பேர் வந்து ரத்தம் சிந்தி நிறைய பேர் வந்து பல்வேறு வேதனைகளை அனுபவிச்சுதான் இருக்காங்க. அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஜனவரி 20க்கு அப்புறம் பதவி ஏற்க போறாரு. ஆக்சுவலா அவர் பதவி ஏற்ற உடனேயே நிறைய வந்து 24 மணி நேரத்துல போரை நிறுத்த போவதா சொல்லியிருக்காரு. ஆக்சுவலா அவர் வந்து பதவியேற்ற உடனேயே டைரக்டா வந்து பேச்சுவார்த்தை நடத்த போவது கிடையாது. அதற்காக ஹங்கேரி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான நாட்டுல விக்டர் அர்பன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒருவரை வந்து நிறுத்தி வச்சிருக்கார். அவர் தான் வந்து மீடியேட்டரா செயல்பட போறார். ரஷ்யா உக்ரைன் இந்த ரெண்டு நாட்டுக்கும் மீடியேட்டரா செயல்பட்டு அந்த போரை நிறுத்துவதற்கான பேச்சுவார்த்தைக்கான இப்பொழுதே வந்து அதற்கான செயல்பாட்டை தொடங்கி இருக்காரு. அது வந்து கூடிய விரைவில் நடக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்கள் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.